இயல் ஒன்றில் ஃபஸ்ட்டு அன்னை மொழியே. அன்னை மொழியே வந்து எழுதியவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அன்னை மொழியில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று அழகார்ந்த செந்தமிழே, மற்றொன்று செப்பரிய நின் பெருமை. இன்னைக்கு நம்ம முதல் எட்டு வரிகளை பார்ப்போம். முதல் அழகார்ந்த செந்தமிழே. ஃபஸ்ட் லைன், அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழேனா என்ன? அன்னை மொழியே அழகு நிறைந்த செழுந்தமிழே. செழுந்தமிழேனா என்ன? செழுமையான தமிழே. ஓகேவா? முன்னைக்கு முன்னை முகிழ்த்த நறுங்கனியே. முன்னைக்கு முன்னைனா என்ன? பழமைக்கும் பழமையாய். முன்னைக்கு முன்னைனா என்ன? பழமைக்கு பழமை. முகிழ்த்த நறுங்கனியே. முகிழ்த்தனா என்ன? தோன்றிய நறுங்கனியே. கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில். கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில்னா என்ன? கன்னியாகுமரியில் கடல் கொண்ட நாட்டுக்கு இடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசு. மன்னினா என்ன? நிலைத்து, நிலைத்து அரசிருந்த அரசாண்ட மண்ணுலக பேரரசே. கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே. மறுபடியும் முதல்ல இருந்து பார்க்கலாமா? அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே. அப்படின்னா என்ன? அன்னை மொழியே தாய்மொழியே, அழகு நிறைந்த செந்தமிழே. முன்னைக்கு முன்னை பழமைக்கு பழமை முகிழ்த்த நறுக்கணியே தோன்றிய நறுக்கணியே. கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து மன்னி அரசிருந்த நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே. அடுத்த பேரை பார்க்கலாமா? தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே. தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே அப்படின்னா என்ன? பாண்டிய மன்னனின் மகளே. தென்னன் மகளேனா என்ன? பாண்டிய மன்னனின் மகளே. திருக்குறளின் மாண்புகளே. மாண்புகளேனா பெரும் பெருமைக்குரியவளே. திருக்குறளின் பெரும் பெருமைக்குரியவளே. இன்னரும் பாப்பத்தை. இன்னரும் பாப்பத்தைனா என்ன? பத்து பாட்டே. என்னது பாப்பத்தைனா என்ன? பத்து.
பாட்டே என் தொகையே எட்டு தொகையே. நற்கணக்கேனா என்ன? பதினேழு கீழ்கணக்கே. நற்கணக்கேனா என்ன? பதினேழு கீழ்கணக்கே. மன்னஞ்சிலம்பே. மன்னஞ்சிலம்பேனா என்ன? நிலைத்த சிலப்பதிகாரமே. என்னது? மன்னஞ்சிலம்பேனா என்ன? நிலைத்த சிலப்பதிகாரமே. மணிமேகலை வடிவே. மணிமேகலை வடிவேன்னா என்ன? அழகான வடிவே, அழகான. அப்போ அழகான மணிமேகலையே. முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவோமே. முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவோமே. அப்படின்னா முன்னும் நினைவால்னா என்ன? பொங்கியலும் நினைவால். முன்னும் நினைவால்னா என்ன? பொங்கியலும் நினைவால் முடிதாள, முடிதாளனா தலை பணிந்து வாழ்த்துவோமே, வாழ்த்துகின்றோம். பொங்கியலும் நினைவுகளால் தலை பணிந்து வாழ்த்துகின்றோம். மறுபடியும் பார்க்கலாமா? தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, பாண்டிய மன்னனின் மகளே திருக்குறளின் பெரும் பெருமைக்குரியவளே. இன்னொரு பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே. அப்படின்னா பத்து பாட்டே எட்டு தொகையே பதினேழு கீழ்கணக்கே. மண்ணுஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே, நிலைத்த சிலப்பதிகாரமே, அழகான மணிமேகலையே. முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவோமே. முன்னும் நினைவால்னா என்ன? பொங்கியலும் நினைவால், முடிதாளனா தலை பணிந்து வாழ்த்துவோமே, வாழ்த்துகின்றோமே. ஓகே.